இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட அடுத்த படம் என்னவா இருக்கும், அதாவது ஹரி இயக்கத்தில் அவர் சேர்ந்து நடிச்சார்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணுமே அப்படிங்கிற எல்லாருடைய கணக்கும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் பாருங்க, இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்துக்கு சூர்யா நாம் எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இப்போது இந்த ஒட்டுமொத்த டீமோட அந்த டீம் லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. யார் யார் நடிகர், யார் யார் டெக்னீஷியன்ஸ், இந்த லிஸ்ட்டு தான். ஸோ இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போதே படம் வேறு லெவலில் தெறிக்க விட போகிறது அப்படின்னு உறுதியாக நம்பிடலாம். முதல்ல அந்த படத்துக்கு ஏஆர் ரகுமான் தான் மியூசிக் பண்ணுறதா இருந்தார். ஆனால் சில காரணங்களால் அவர் வந்து வெளியே போயிட்டார். இப்போ நம்ம ஹரிணி திப்புவோட பையன் சாய் அபயங்கார் அவர் வந்து மியூசிக் பண்ணுறாரு. அடுத்ததாக படத்தோட ஒளிப்பதிவாளர் யார் அப்படின்னா ஜி கே விஷ்ணு. அதாவது நம்ம அட்லி அவர்கள் இவரை விட்டுவே கொடு விட்டு கொடுக்கவே மாட்டார். அதுவும் நம்ம ஒளிப்பதிவாளர் ஜார்ஜ் வில்லியம்ஸை வந்து அவர் வேலை பார்த்தவர். ஸோ அதாலே பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேறு லெவல் இருக்குது. பர்ஃபார்மன்ஸ்னால் கேமரா பர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா மெர்சல்லாம் தெறிக்க விட்டார் மனுஷன், அதுக்காக சொன்னேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹீரோயின் லிஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். த்ரிஷா, லப்பர் பந்து சுவாசிகா, அப்புறம் மலையாள நடிகர்கள் இந்திரன்ஸு, யோகி பாபு, சிவாதா, சுப்ரீம் ரெட்டி, அனகா, மாயாவி ரவி எல்லாருமே நடிக்கிறாங்க. மாயாவும் நடிக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து படத்தோட டெக்னீஷியன் டீமையும் அவங்க சொல்லிட்டாங்க. சண்டை பயிற்சி வந்து விக்ரம் மோர் தான் பண்ணுறாரு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு அருண் வெஞ்சரமூடு இணைஞ்சுள்ளார். படத்தின் தொகுப்பை வந்து யார் பார்க்குறாங்க, அதாவது படத்தொகுப்பு எடிட்டிங் யார் பார்க்குறாங்கன்னா ஆர் கலைவாணன் பார்க்குறாங்க. ஸோ இப்போ தான் வந்து நம்ம சொன்னோம் வெங்கி அட்லூரி படத்தில் நடிக்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி ஆர்ஜே பாலாஜி படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட முனைப்பாக இருக்கார் அப்படின்னு. அது உண்மைதான் என்று சொல்லுவார். இந்த அதிரடியான லிஸ்டெல்லாம் ரொம்ப ஓப்பனாக பொது வெளியில் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விடாமுயற்சி அஜித்துக்கு மட்டுமில்லை, மகிழ் திருமேனிக்கு மட்டுமில்லை, நமக்குமே கூட தேவை அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர்றது.